காஞ்சிபுரம் சங்கரா கல்லூரி வளாகத்தில் தைப்பொங்கலை ஒட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் ஏனாத்தூர் பகுதியில் உள்ள சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் அண்ணா தேசிய மாற்றுத்திறனாளி முன்னேற்ற அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவனர் வெண்ணிலா தலைமையில் தைப்பொங்கலை ஒட்டி மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் அரிசி, உணவு வகைகள், உடைகள் உள்ளிட்டவர்கள் வழங்கப்பட்டது. இதில் பரந்தூரில் உள்ள வேலம்மாள் போதி காம்பஸ் பள்ளி முதல்வர் மாணவர்களிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மாணவ மாணவிகள் பெரும் உதவியுடன் இவர்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகள் மாணவர்களின் கைகளாலேயே வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் இவர்களுக்கு பொருளை வழங்கி மகிழ்ந்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கு பெற்று பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர், ஆசிரியர் மற்றும் மாணவர்கள், மாணவிகள், அறக்கட்டளையின் செயலாளர் ஜனார்த்தனன், பொருளாளர் விக்னேஷ் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்பாக ஒருங்கிணைந்து செய்திருந்தனர்.